அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய இரத்தத்தை பற்றி நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று நிறைவாக இயேசுவின் இரத்தம் புதிய வழி என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இரத்தத்துக்கும் ஆளுமைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நல்ல ஆளுமைகள் தங்கள் இரத்தத்தையும் சிந்துவதற்கு முன் வருகின்றார்கள். இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டார், நம்மை தூய்மைப்படுத்தினார், பாவங்களிலிருந்து விடுதலை தந்தார், விண்ணையும் மண்ணையும் ஒப்புரவாக்கினார், அதை பானமாக தந்தார் என்றெல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வந்தோம். இன்று இயேசுவின் இரத்தம் புதிய வழியாக மாறுகிறது. எபிரேயர் திருமடல் 10ஆம் அதிகாரம் 20வது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். இயேசுவின் உடலை கோவிலின் திரைச்சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திரைச்சீலை வழியாக திருத்தூயத்திற்கு நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி, புதிய வழி. புதிய வழியை கண்டுபிடிப்பதற்கு பலரும் விலை கொடுத்திருக்கிறார்கள். பல கடல் வழிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். கடல் கடந்து சென்று புதிய வழிகளை உருவாக்குகிறார்கள், புதிய வழித்தடங்களை உருவாக்குகிறார்கள், பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நமக்கு புதிய ஒரு வழியை திறந்து வைத்திருக்கிறார். அந்த பாதையின் வழியாக நாம் இறையாட்சிக்குள் நுழைகிறோம், இறைவனை சென்று அடைகிறோம். இயேசு தம் இரத்தத்தை சிந்தி இந்த புதிய வழியை நமக்கு திறந்து வைத்து தன்னுடைய ஆளுமையை எண்பித்துள்ளார். இயேசுவை போற்றுவோம், இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு வழியாக நாம் இறை தந்தையை நோக்கி பயணம் செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.